Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தொண்ணூற்றி ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது நூற்றி எழுபது ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் வெள்ளியோட விலை ஒரு கிலோ ஒரு லட்சத்தி ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது. நேற்று விலையை கம்பேர் பண்ணும்போது ஐநூற்றி பதினஞ்சு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்டு இருக்குங்க. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
Excellent choice.
வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமும் இன்றி ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கும் ஒரு Kilo வெள்ளியோட விலை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Stunning. Handcrafted with the finest diamonds.
டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தூய தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது, ஒரு கிராமுக்கு இன்னைக்கு நாற்பத்தி ஒன்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி பன்னிரெண்டு, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் கூடியிருக்கு. எயிட்டீன் கேரட் கோல்டு பிரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி நானூற்றி எண்பது, ஒரு கிராமுக்கு நாற்பது ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எட்நூற்றி நாற்பது, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி இருபது ரூபாய் கூடியிருக்கு. ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, ஒரு கிராமுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாய் கூடியிருக்கு. ஒரு சவரன் கோல்டு பிரைஸ் எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபது, ஒரு சவரனுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் வரைக்கும் தங்கத்தோட விலை வந்து இன்னைக்கு ஒரே நாளில் கூடியிருக்குங்க.